Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம முடவாட்டு கிழங்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அந்த முடவாட்டு கிழங்குல மேலே இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துருங்க. சீவி எடுத்துகிட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம மசாலா ஜாமான்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் அந்த முடவாட்டு கிழங்கு கொஞ்சம் நார் நாராக இருக்கும். அதனால் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். இந்த முடவாட்டு கிழங்கு வந்து எங்கே அதிகமாக கிடைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கொல்லிமலை சைடு, ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் அதிகமாக கிடைக்கும். இதை நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இதை அப்படியே நம்ம சூப் வச்சு குடிக்க முடியாது. ஏன்னா அந்த முடவாட்டு கிழங்கு கொஞ்சம் நார் நாராக இருக்குன்றதுனால அதை அப்படியே நம்ம குடிக்க முடியாது. அதனால் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். முடவாட்டு கிழங்குல வந்து என்ன யூஸ் பார்த்திங்க அப்படின்னா பாடி பெயினுக்கு ரொம்ப நல்லது. இந்த உடம்பு, கை கால் வலி இதுக்கெல்லாம் நம்ம ஹோல் பாடிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு முடவாட்டு கிழங்கு இது. இது டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்கும். சில பேருக்கு வந்து ஆட்டுக்கால் சூப் பிடிக்காதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ எடுத்துட்டு பேசுறீங்க.
நான்வெஜ் டேஸ்ட்டுன்னு மாதிரியே நல்லாயிருக்கும் அது. இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம அந்த சக்கையெல்லாம் பிழிஞ்சு எடுத்துடலாம். அதில் வர வாட்டரெலாம் நம்ம தனியாக எடுத்துகிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வாட்ரு வேணும் அப்படின்னா, கொஞ்சம் சூப் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வாட்ரு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் வாட்ரு ஆட் பண்ணிட்டேன், அதிகமாக வேணும் அப்படின்ட்டு. இதிலே கொஞ்சம் நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. இது கொதிக்கிறப்பே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஆட்டுக்கால் சூப் மாதிரியே ஸ்மெல் நல்லாயிருக்கும். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you.